வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் ஒரு ஆழமான சிந்தனையை தூண்டும் மேற்கோளை பற்றி பேசப் போகிறோம். நிலையான தன்மை என்பது இயற்கைக்கு எதிரானது, வாழ்க்கைக்கு எதிரானது. முழுமையாக நிலையானவர்கள் இறந்தவர்கள் மட்டுமே. ஷூட். இந்த வரிகள் எவ்வளவு உண்மை என்பதை பற்றித்தான் நாம் ஆராயப் போகிறோம். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. பிறந்த நாள் முதல் இறக்கும் நாள் வரை மனித வாழ்வு பல்வேறு மாற்றங்களால் நிரம்பியுள்ளது. இயற்கையும் அப்படித்தான், ஒவ்வொரு நொடியும் மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் நிலையானது என்று எதுவும் இல்லை. ஒரே மாதிரியாக ஒரு குறிப்பிட்ட ஒழுங்கில் செயல்படுவது என்பது இயற்கைக்கு முரணானது. அது வாழ்வியல் இயல்புக்கு எதிரானது. இந்த மேற்கோள் வாழ்வியல் இந்த அடிப்படை உண்மையை ஆழமாக படம் பிடித்து காட்டுகிறது. முதலில் இயற்கையை பார்ப்போம். இயற்கையின் ஒவ்வொரு கூறுகளிலும் இந்த நிலையற்ற தன்மையை காண முடியும். ஒரு மரம் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. அது பருவ காலங்களுக்கு ஏற்ப இலைகளை உதிர்த்து, மீண்டும் துளிர்த்து, பூத்து, காய்த்து, கனிகளைத் தருகிறது. கோடை, மழை, குளிர் என ஒவ்வொரு பருவத்திலும் அதன் தோற்றம் மாறும். இது மரத்தின் வளர்ச்சி படிநிலைகள். நதிகள் எப்போதும் ஒரே திசையில், ஒரே வேகத்தில் ஓடுவதில்லை. அவை தங்களின் பாதையை மாற்றிக்கொள்கின்றன. சில சமயங்களில் வறண்டு போகின்றன, சில சமயங்களில் வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடுகின்றன. கடலின் அலைகள் ஒருபோதும் ஒரே மாதிரியாக எழுவதில்லை. அவை சில சமயங்களில் அமைதியாகவும் சில சமயங்களில் சீற்றத்துடனும் வருகின்றன. மேகங்கள், சூரியன், சந்திரன், பருவகாலங்கள் இவை அனைத்தும் இயற்கையின் நிலையற்ற தன்மைக்குச் சான்றுகள். இயற்கையின் இந்த இயல்புதான் அதற்கு உயிர் கொடுக்கிறது. ஒருவேளை இவை அனைத்தும் நிலையாக இருந்தால் இயற்கையில் எந்தவிதமான வளர்ச்சியும் புதுமையும் இருக்காது. அது ஒரு செயலற்ற அமைப்பாக மாறிவிடும். மனித வாழ்வும் இயற்கையைப் போலவே நிலையற்றது. பிறந்தது முதல் இறக்கும் வரை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் நாம் மாறிக்கொண்டே இருக்கிறோம். குழந்தை பருவம், இளமைப் பருவம், முதுமைப் பருவம் என ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம் உடல் மாறுகிறது. நமது செல்கள் தொடர்ந்து புதுப்பிக்கப்படுகின்றன. மன ரீதியாகவும் நாம் மாறுகிறோம். இன்று நாம் வைத்திருக்கும் எண்ணங்கள், நம்பிக்கைகள் நாளை மாறலாம். நமது விருப்பங்கள், லட்சியங்கள் காலப்போக்கில் மாற்றம் பெறலாம். நமது உணர்வுகள் நிலையானவை அல்ல. மகிழ்ச்சி, துக்கம், கோபம், பயம் என பல்வேறு உணர்வுகளுக்கு ஆட்படுகிறோம். ஒரு நொடி மகிழ்ச்சியாக இருப்பவர் அடுத்த நொடி துக்கமாக இருக்கலாம். சமூக ரீதியாகவும் நாம் மாறுகிறோம்.
நமது உறவுகள், நட்புகள், வேலைகள், வாழ்க்கைச் சூழல் என அனைத்தும் நிலையற்றவை. இன்று இருக்கும் ஒரு நட்பு நாளை இல்லாமல் போகலாம். ஒரு வேலை நிரந்தரம் என்று நினைப்பது ஒரு நாள் முடிவுக்கு வரலாம். இந்த கடந்து போகும் தன்மையும் மாறும் தன்மையும்தான் மனிதனுக்கு அனுபவத்தையும் கற்றலையும் தருகிறது. ஒருவேளை மனிதன் முற்றிலும் நிலையாக இருந்தால் அவனுக்கு அனுபவம் என்ற ஒன்றே இருக்காது. எந்தவிதமான வளர்ச்சியும் இருக்காது. சமூகமும் நிலையற்ற தன்மைக்கு விதிவிலக்கல்ல. நாகரிகங்கள் தோன்றுகின்றன, வளர்கின்றன, மறைகின்றன. கலாச்சாரங்கள் மாற்றம் பெறுகின்றன. மொழிகள் வளர்கின்றன, உருமாறுகின்றன. அரசியல் அமைப்புகள் தோன்றுகின்றன, வீழ்ச்சி அடைகின்றன. பொருளாதார முறைகள் மாற்றம் பெறுகின்றன. தொழில்நுட்பம் ஒரு நொடி கூட நிற்காமல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்று இருக்கும் ஒரு தொழில்நுட்பம் நாளை காலாவதியாகிவிடுகிறது. உதாரணமாக, ஒரு காலத்தில் கடித போக்குவரத்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. ஆனால் மின்னஞ்சல் வந்த பிறகு கடிதத்தின் பயன்பாடு குறைந்தது. பின்னர் செல்போன், சமூக வலைத்தளங்கள் என தொடர்பு சாதனங்கள் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கின்றன. கிராமப்புறங்களில் வாழும் மக்கள் தங்களுக்குள்ளேயே அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொண்ட காலம் மாறி, நகரமயமாக்கல் சமூக அமைப்பையே மாற்றியமைத்துவிட்டது. இந்த மாற்றங்கள்தான் சமூக வளர்ச்சிக்கு வித்திடுகின்றன. ஒரு சமூகம் நிலையாக இருந்தால் அதில் புதுமை இருக்காது, முன்னேற்றம் இருக்காது. அது தேங்கிப் போகும். இறந்தவர்கள் மட்டுமே முழுமையாக நிலையானவர்கள். இந்த மேற்கோளின் மிக ஆழமான பகுதி இதுதான். ஒரு மனிதன் உயிர் வாழும் வரை அவன் நிலையற்ற தன்மைக்கு உட்பட்டவன். அவனது ஒவ்வொரு செல்லிலும் மாற்றம் நிகழ்கிறது. அவனது எண்ணங்கள் மாறுகின்றன, அவனது உணர்வுகள் மாறுகின்றன, அவனது வாழ்க்கைச் சூழல் மாறுகிறது. ஆனால் ஒரு மனிதன் இறந்துவிட்டால் அவனது உடல் இயக்கமற்றதாகிவிடுகிறது. அவனது எண்ணங்கள் நின்று விடுகின்றன. அவனது உணர்வுகள் ஓய்ந்து விடுகின்றன. அவன் முற்றிலும் நிலையான ஒரு நிலையை அடைகிறான். அவன் இந்த உலகத்தின் மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டவன் ஆகிவிடுகிறான். அவன் இந்த உலகில் எந்தவிதமான மாற்றங்களையும் ஏற்படுத்தவோ அனுபவிக்கவோ போவதில்லை. நிலையான தன்மை என்பது இயற்கைக்கு எதிரானது, வாழ்க்கைக்கு எதிரானது என்ற கூற்று ஆழ்ந்த உண்மையை பறைசாற்றுகிறது. இந்த உலகில் உள்ள அனைத்துமே மாறிக்கொண்டே இருக்கின்றன.
மாற்றம் என்பது வாழ்வியல் தவிர்க்க முடியாத அங்கம். அதை ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ப நம்மை தகவமைத்துக் கொள்வதே வாழ்வியல் யதார்த்தம். மாற்றம் இல்லையென்றால் வளர்ச்சி இல்லை, புதுமை இல்லை, அனுபவம் இல்லை. நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டும் வளர்ந்து கொண்டும் இருக்கிறோம் என்பதன் அர்த்தமே நாம் நிலையானவர்கள் அல்ல என்பதுதான். முழுமையாக நிலையானவர்கள் இறந்தவர்கள் மட்டுமே, ஏனெனில் அவர்கள் எந்தவிதமான மாற்றங்களுக்கும் உட்படாதவர்கள். எனவே மாற்றத்தை ஒரு வரமாக ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ப வாழ கற்றுக்கொள்வதே புத்திசாலித்தனம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற சிந்தனைகளை தூண்டும் தலைப்புகளைப் பற்றி அறிய எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.